வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அவன் பேச முன்னாடி நான் பேசிடுறேன்.
கேட்டேன்.
நேற்று வீடியோவில் கேட்டிருந்தேன், சூர்யாவை பிடிக்குமா என்ன பிடிக்குமான்ட்டு. எல்லாரும் பேரும் படிச்சுக்காங்க சூரியகிட்ட. இப்போ கூட ஒரு பிரதர், கிரின்ற பிரதர் சொல்லியிருக்காரு, என்னை சூர்யாவை தான் பிடிக்கும், பாபுனா அப்புறம் தான் பிடிக்குன்ட்டு. பார்த்தீங்களா? ஆனால் சில பேர் பாபுனாவும் பிடிக்கும் சூரியும் பிடிக்கும் சொல்லிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks, love you brothers and sisters. ரொம்ப சந்தோஷம். நேற்று ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷனில் எல்லாரும் நல்லா பேசுகிறாங்க.
வணக்கம். வணக்கம்.
ஒரு 10-15 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
எல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் வீடியோ பண்ண நல்லா இருக்கு, சூர்யா ரொம்ப ஏய் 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 ஆ சூர்யா வந்து ரொம்ப பிடிக்கும் சொல்லியிருந்தீங்க.
வணக்கம்.
ரொம்ப ரொம்ப thanks. Surya நிறைய பேர் உன்னை பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனால் thanks சொல்லிட்டியா?
ஜகு.
ஆ right okay. Urine back கீழே வச்சிரு. ஆ பேசு, நான் தண்ணி எடுத்து வரேன்.
ஐ.
என்னாச்சு?
ஒன்று விக்கி ஃபோ.
ஆ ಅಂತೀರಿ ಸೋ ಬಂದು
விக்கி ஃபண்டு.
நீ ಅಂಗಡಿ ಜಯಿಸೆ, ಅಂಗಡಿ ಜಯಿಸೆ, ಅಂಗಡಿ ಜಯಿಸೆ. நேற்று ஒரு பிரதர் வந்திருந்தார். எங்கே திருவத்தூர்லேருந்து ஜொமேட்டோ ஒர்க் பண்ணுறவர். வந்து சூர்யா பார்த்துட்டு என்கிட்ட பார்த்துட்டு பேசிருக்கேன். அவர் குப்பை மேனி சோப்பு வேணுமா, எங்கேயும் கிடைக்கலன்னாரு. நான் சொன்னேன், பிரதர் நான் சோப் வாங்கி இந்த இடத்துல வைக்கிறேன், எப்போவுமே கேட் திறந்தா இருக்கும், நீங்கள் வாங்க சோப்பு எடுத்துன்னு போங்கன்னு சொன்னேன். அதை கேட்குறான். அந்த சோப்பு பேர் என்னது? குப்பை மேனி. குப்பை மேனி.
குப்பை வெண்ணி.
எங்கள் ஒய்ஃபு ஸ்கின் டிசீஸ் இருந்தது. அந்த சோப் போட்டு ஓரளவுக்கு மேக்ஸிமம் சரியாயிடுச்சு. ஸோ அதை பார்த்துட்டு வந்திருக்காரு அவர். எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, உண்மையில சூப்பர் சோப்புங்க அது குப்பை மேனி. சரி பேசி இந்த தண்ணி சூடாச்சு ஒரு தண்ணி.
நேற்று ஃபண்டு, நேற்று ஃபண்டு ஃபோம்.
ஃப்ரெண்டு பேர் என்ன? Vicky Vigneshwar.
Vicky.
Right okay. சரி சரி,
ஃபண்டு பே விக்கி ஃபோம்.
வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
ம்
வணக்கம்.
ம்.
அப்பா அம்மா நாளைக்கு, நீங்கள் நாளைக்கு, நீ நாளைக்கு.
சாய்ராமா.
நீ காபி, நீ காபி.
ஆ
இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, கொத்தமல்லி, மீன், அவக்காய், சிக்கப்புக்காய்,
ம்.
பொட்டேட்டோ பூரி, அப்பளம், பொட்டேட்டோ பூரி, முட்டை, அவக்காய், பின்ன முள்ளங்கி, அன்னாசி பழம், தேங்காய், மாங்காய், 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 பழம் பழம்.
சரி. சூரி, இவ்வளோ பேசிட்டல்ல, நீ வந்து எப்படி ஸ்கூல் போன அதை சொல்லு.
பழம் பழம்.
நீ சொல்லு பார்க்கலாம். எந்த ஸ்கூல் பேர் சொல்லு, டீச்சர் பேர் சொல்லு.
பாசின்.
சொல்லு.
வேடக்குட்டி பாசின் வேடக்குட்டி கொக்குப்பட்டை கட்ட கொக்குப்பட்டை கட்ட பாசின் வேடக்குட்டி மண்குண்டு பதிமி மணி ஊற்றி மணி ஒட்டு ஒட்டு பெப்பே ஒட்டு.
அப்போ புதுசாக நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. சூரிய ஸ்கூல் போனதே இல்லையா?
மணி ஒட்டு.
சூரிய ஸ்கூல் போனது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. சூரிய ஸ்கூல் போயிருக்கான். எந்த ஸ்கூல்னா ஸ்பாஸ்டின்னு சொல்லிட்டு தண்டையார்பேட்டையில் வந்து வீராக்குட்டி ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது. அங்கே வந்து மனநலம் குன்றியோர் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது ஸ்கூல்.
எடக்குட்டி
அங்கே வந்து போயிருக்கான்.
புல்.
கொஞ்ச நாள் போனாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து +1 +2 படிக்கிறப்போ இவன் போயிருந்தான். எப்படின்னா காலில் வந்து இரும்பு மாட்டிப்பான். இரும்புனா இது வரைக்கும் ஷூ மாதிரி மாட்டிப்பான்.
இஷா இஷா.
ஷூ மாட்டிப்பான்
கால் கால்.
கால். ஆமாம். அப்போ வந்து எப்படி இடுப்பு கீழே உணர்ச்சி இருந்தது. அப்போது செவுத்த பூச்சின்னு நடப்பான். அந்த காலை வச்சு செவுத்த பூச்சின்னு நடந்துட்டு அப்புறம் படிக்கிற செவுத்த பூச்சின்னு அப்படியே தெருவில் இருக்கிற செவுத்த பூச்சின்னு. ரிச்சால யார் ஏறுவா? நீ ஏறிடுவல்ல?
ஆ.
கேளுங்க, ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. ரிச்சால தனியாக ரிச்சால ஏறுவான்.
தண்ணி இஷா.
தனியாக ரிச்சால ஏறி உக்காந்துப்பான். ரிச்சாக்கார் பேர் மறந்துட்டேன்.
இஷா காடுறதம்மா.
தர்மா. தர்மா. அப்பா இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷம் இருக்கும், ஞாபகம் வச்சுருவார். ரிச்சாக்கார் பேர் தர்மா. அப்பா ஒரு வயசானது வந்தார். சூர்யா கூட்டின்னு போவார். நம்ம ரங்கநாதபுரம் அவசியம் போர்லேருந்து வீராக்குட்டி ஸ்ட்ரீட் வரைக்கும் சூர்யா கூட்டின்னு போயிட்டு ஸ்கூலில் விட்டுருவார். ஸ்கூல் மேலேயா கீழேயா?
மாலை.
எப்படி ஏறுவா மேலே?
முட்டு மாதி கம்பி பூஜி.
படிக்கட்டில் கம்பி பூச்சின்னு அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஏறுவான். அவனே ஸ்கூல் போயிட்டு சாப்பாடு கட்டுன்னு போடுவியா?
ஆமாம்.
நீயே சாப்பிட்ருவியா?
ஆ.
பாருங்க, ஆச்சரியமாக இருக்குல்ல. எல்லாம் சாப்பிட்டு கிஃப்ட்டு மேலே சாயங்காலம் வந்துடுவான். கக்கூஸ் வந்து சில சமயத்தில் பேண்ட்டில் போயிட்டு வந்துடுவான். நான் க்ளீன் பண்ணிருக்கேன், ஞாபகம் இருக்கா அவனுக்கு?
ஆ.
ஷூ போட்டு அது மறைக்கிறதுக்கு மேலே பேண்ட்டு மாதிரி போட்டிருப்பான். 2 வருஷம் அவ்வளோதாங்க இவன் லைஃப் வெளியே போயிட்டு வந்தது. இல்லை ஜாலியாக இருந்ததில்ல அப்போ?
காலைல 8 மணி 4 மணி.
காலையில் 8 மணிக்கு ரிக்ஷா வரும், சாயங்காலம் 4 மணிக்கு வருவான்.
ம்.
டீச்சர் பேர் என்ன? டீச்சர் பொண்ணு பேர் என்ன?
ம். பியா.
ஆ, பிரியாவுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிடு.
பியா ஐ.
பிரியா எங்கே இருக்காங்கன்னு தெரில. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க பேர் ஞாபகம் இருக்கா உனக்கு? என்னது?
ராமு.
ராமு,
தனுகா, குணா.
தனிகா, குணா.
வாய் ஜொல்லு.
வாயில் ஜொல்லு ஊற்றுமா குணாக்கா?
ஜொல்லு வாய்.
இதெல்லாம் நடந்து 35 வருஷம் அவன் ஞாபகம் வச்சிருக்கான் பாருங்க. இவன் கண்டி இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிருந்தான்னா நல்லா நடக்க ஆரம்பிச்சிருப்பான். நடுவில் என்ன ஆச்சுன்னா,
வாய் ஜொல்லு. நன்னு சூப்பர்.
இவன் சூப்பர். அந்த குழந்தைக்கு வாய் ஜொல்லு வருமா? இதெல்லாம் 2 வருஷம் நடந்துன்னு தான். அப்படியே நடந்துனே வந்துட்டு இருப்போ என்னாச்சுன்னா, ஒரு தடவை கொருக்குப்பட்டுற வந்து பயங்கர மழை. நான் சூரியன்லாம் கீழே பத்துன்னு இருக்கோம்.
கொக்குப்பட்டு மாலை.
ஆனால் மழை பெஞ்சு வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து நான் கவனிக்கல. என்னாச்சு சொல்லு?
கொக்குப்பட்டு கடல் அல்ல.
ஆ, கட்டில் இல்லை. ஆ ஆ, தண்ணியில் பத்துருந்து என்னாச்சு?
கடல் அல்ல. தலை ஏறும்.
ஆ, நான் படுத்துன்னு இருக்க மழையில் எனக்கே தெரியல, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து இவன் உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சு என் முதுகுல நனைஞ்சப்போ எந்திரிச்சு பார்க்குறோம்.
அப்போலோ அப்போலோ.
ஆ, அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம்.
டாட்டோட்ரம் பூச்சி அப்போலோ வான்.
ஜுரம் வந்துச்சு. அப்புறம் ரொம்ப ஒரு ஜுரம் வந்தோடனே இவனை கூட்டின்னு வந்து டாக்டர் வீட்டுக்கு போனோம். டாக்டர் வீட்டில் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போட்டாங்கல்ல. ஆ,
நேட்டுப்பாடு அப்போலோ.
நீட்டு பண்ணால் ஸ்ட்ரெச்சர் நீட்னா படுத்துட்டான்.
ஆமாம்.
அப்புறம் எதுவில் விட்டாங்க உன்னை?
Can.
ஆ, என்ன scan?
Phone can.
Full scan.
தலைமல கால கீழே ஃபோனு can.
தலைமையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல் ஸ்கேன் எடுத்தாங்க. அந்த ஸ்கேன் விட்டு போய் எதுவில் போன நீ?
வட்டம் கேன்.
வட்டம் ரவுண்டாக இருந்துச்சான். MRI scan. MRI scan அப்படியே உள்ள சல்லுன்னு போனல, போயிட்டு அப்படியே சல்லுன்னு வந்தான்.
ஆமாம்.
அவ்வளோ. அதாவது ஸ்பைனல் கார்டில் வந்து அந்த ஜுரத்தில் வந்து டிபி அட்டாக் ஆகிடுச்சு இவனுக்கு. ஸ்பைனல் கார்டில் அந்த டிபி அட்டாக் ஆனோடனே கை கால் விழுந்துச்சு, ஓரில் விழுந்துச்சு. Doctor Titus and doctor பேர் டைட்டஸ்.
டை. ஆமாம்.
எங்கன்னா
டயடாடு.
ராயபுரத்தில் சிஎஸ்ஐ ரெயின் ஹாஸ்பிட்டல்னு இருக்குது. அங்கே தான் இவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இல்லை, முதுகு இவ்வளோ பெருசாக அறுத்துருப்பாங்க.
ஆமாம்.
இவ்வளோ பெருசாக அறுத்துருக்காங்க. அதாவது இந்த ஸ்பைனல் கார்டு வந்து கீழே அப்படியே கிராஸாக போகும். அறுத்து அந்த ஸ்பைனல் கார்டில் ஆப்ரேஷன் பண்ணால் நடப்பாங்கன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. மொத்தம் போச்சு. இல்லை,
ஆமாம்.
இப்போ வந்து நிற்க முடியுமா உன்னால்? ஏன்? அதாங்க, கடவுளுக்கு கண்ணு இருக்கா எனக்கு கூட தெரியல. ஓரளவு ஸ்டெப்பு வச்சு நடந்து போயிருந்தோன்னா ஒரே அடியாக படுக்க வச்சிட்டாரு. கஷ்டம் இருக்கும் தான் அதிக கஷ்டம் வரும்னுவாங்க, பட்ட காலியாக படுன்னுவாங்க. அது வந்து இவனுக்கு 100% பொருந்தும். இவன் கடை நடந்திருந்தான்னா இந்நேரம் என் கூட வந்து மேடம் மேலெல்லாம் டண்டனக்கா ஏ டனக்கனக்கா அப்படின்னு போய் ஆட மாட்டியா? மனசுக்குள்ளே கவலை இருக்கும் இவனுக்கு, வெளியே சொல்ல தெரில.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை.
ஏய்.
அதாவது கஷ்டம் கொடுக்கலாங்க, பொருளாதார ரீதியாக கஷ்டம் கொடுக்கலாம், மக்கள் துரோகத்தால் கஷ்டம் கொடுக்கலாம், அதெல்லாம் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி என்னதான் காசு பணம் எவ்வளோ இருந்தாலும் நம்ம உடம்பு நல்லா இல்லைன்னா என்னங்க பண்ண முடியும்? எனக்கு நாங்கள் சாகிறதுக்குள்ள கடவுள்னு ஒருத்தர் உண்மையிலே இருந்தால் சூரிய எந்திரிச்சு நடந்து அது வரைக்கும் போகணும். நிறைய பேர் சொல்லி திருவண்ணாமலை வந்து தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் பார்க்குறாங்கன்ட்டு. அது நான் ஃபோன் பண்ணி கூட கேட்டேன். இந்த மாதிரி ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு சரி பண்ண முடியாது. சில பேருக்கு வந்து அடிபட்டிருக்கும், அடிபட்டு முதுகு தண்டு வளைஞ்சிருந்தா கூட ஓரளவு பண்ணலாம். ஆனால் பிறவிலேருந்தே நடக்க மாட்டான். நடுவில் ஸ்பைனல் கார்டு ஒரு ப்ராப்ளம். இப்போ இடுப்பு கீழே சுத்தமாக உணர்ச்சி கிடையாது. யூரின் டியூப் தான் போட்டிருக்கு. யூரின் டியூப்பை காமி, அந்த யூரின் டியூப் தான் போட்டிருக்கு. அந்த யூரின் டியூப் இல்லைன்னு வச்சிங்களேன் என்ன ஆகும் தெரியுங்களா? நீயே சொல்லு, யூரின் டியூப் இல்லைன்னா என்ன ஆகும்?
வயோடும்.
வயிறு அப்படியே கீழே அப்படியே பெருசாக வெடிச்சிருமா சொல்கிறான். அப்படியா?
ஆமாம்.
என்னத்த நான் சொல்கிறது, இப்படியெல்லாம் கஷ்டம் கொடுக்கணுமா? எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பெற்று போட்டு போயிட்டாங்க. கூட பிறந்த இத்தனை பேர் இருக்காங்க.
போய் போய்.
ஆளுக்கு ஒரு 2 நாள் ஒரு ஆசைக்கு, ஒரு 3 நாள் அக்கா, இன்னொரு அக்கா, இன்னொரு அக்கா, தங்கச்சி, இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, கூட்டு போய் வச்சுக்க சொல்கிறேன்.
போய் போய்.
2 நாள் நான் எங்கன்னா கோயிலுக்கு என்ன போயிட்டு வரேன் சொல்லு, அக்கா கிட்ட சொல்லுங்க.
ஆ.
ஒரு ஃபோன் பண்ணி தீபாவளி வாழ்த்துக்கள் கிடையாது, பொங்கல் வாழ்த்துக்கள் கிடையாது, சாப்பிட்டியா கிடையாது. இதுங்கெல்லாம் என்னத்த பண்ணுறது? சரி, என்ன சொல்கிறது? எல்லா காலம் பதில் சொல்லும் எல்லாத்துக்கும். நான் என் மேலே கோவம் இருக்கலாம், என்ன இருக்கலாம். இவன் என்ன பண்ணான்? அக்கா நல்லா இருக்கேன் எனக்கு அக்காங்கன்னா
நல்ல கேக்கா.
அவரும் நம்ம பாஷையிலே கேளு, அப்பா அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
ம்.
சரி வேணாம் விடுங்க, அதை பற்றி பேச வேணாம்.
நல்ல கேக்கா.
நீங்கள் பாருங்களேன், சொல்வதெல்லாம் உண்மை எபிசோடு 1061 நீங்கள் பாருங்கள், எங்கள் நிலைமை தெரியும்.
சொல்லுமை. ராணி.
பேர் சொல்கிறான், விடுங்க. என் உலகமே பார்த்துச்சு, எவ்வளோ கமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்ன சொல்றதுல ஒன்று நம்ம போயிருந்தேன்னா இது
உண்மை.
உண்மை. நாங்கள் போகலைங்க, நீங்கள் இந்த இதை பார்த்தா தெரியும் சொல்றதெல்லாம் உண்மை. இவனை கூட்டுன்னு எங்கள் அப்பாவை கூட்டுன்னு, எங்கள் அப்பாவை நடக்க முடியாது அவரை தூக்கி உட்கார வச்சுன்னு, அதாவது அவங்க சொன்னால் நம்ம போய் ஆகணும்.
அப்பா கட்டலம்மா இந்த.
சொல்றதெல்லாம் உண்மை. நம்மளை கூப்பிட்டாங்க, சார் நீங்கள் வந்து ஆகணும் சார்னா நம்மளுக்கு தெரில. இது நடந்து ஒரு 1990 2005 2005 2015 நடந்தது இது. எங்க சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி, நாங்கள் சொல்றதெல்லாம் உண்மையிலேருந்து பேசுகிறோம், நீங்கள் உங்கள் அக்கா தங்கச்சி துரோகம் பண்ணிட்டீங்களா, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, உடனே ஸ்டுடியோக்கு வாங்கணும்னு. நம்மளுக்கு வந்து மீடியா பற்றி ஒன்றுமே தெரியாது. பயந்துட்டு நான், என்ன சார் என்ன சார் சொல்கிறீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, வரீங்களா வரமாட்டீங்களா அப்படியே அதட்டினாங்க.
சொல்கிறேன், இந்த மாதிரி நடக்காத தம்பி ஒருத்தன் வயசான அப்பா இருக்காங்க. அதெல்லாம் தெரியாதுங்க, வரணுங்க. இல்லைங்க வர முடியாதுங்க. சரி நான் வேன் அனுப்புகிறேன், வேனில் வாங்க சொல்லிட்டு ஏதோ கார் அனுப்பிச்சாங்க. என் காரில் தூக்கி எங்கள் அப்பா உட்கார வச்சு, இவன் யூரின் டியூப் அப்போ கொஞ்சம் ஷேக் ஆனால் கூட பிளட் வந்துடும். அதெல்லாம் பக்காவாக பண்ணி எந்த இடத்துல கக்கூஸ் போகணும்னு தெரியாது. கஷ்டப்பட்டு இங்கே கூட்டிட்டு போயிட்டு ஈக்காடு தங்கல இருக்க ஜீ தமிழ் ஆஃபீஸில் உட்காந்தோம். அங்கேயா சத்தியமாக சொல்கிறாங்க, கையெழுத்து வாங்கினாங்க வாங்கினாங்க வாங்கினாங்க, இங்கே போடுங்க அங்கே போடுங்க இங்கே போடுங்க.
G Tamil.
அப்போ வந்து கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூளை எனக்கு வேலை செய்யலை. அப்போ 2015 ஒன்றும் தெரில, எதுவுமே மீடியாவை நான் வந்ததில்லை. இதை போடு அதை போடு அதை போடு இதை போடு. அப்போ நான் சொல்லியிருக்கேன், வர முடியாது என்ன பண்ண முடியும் போயான்னு கூட நான் சொல்லியிருக்கலாம். ஆனால் தெரில எனக்கு. ஏகப்பட்ட கையெழுத்து வாங்கினாங்க, எங்கள் மேலே தப்பே கிடையாது. இந்த மாதிரிலாம் அலைய விட்டாங்க எங்களை. அதை சொல்லியிருக்கேன். கடைசியில் இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சு மாரில் வச்சுக்கணும். நான் மாரில் அச்சு அச்சுன்னு பேசினேன். இருந்தாலும் அத்தோட முடிஞ்சுதான். அப்புறம் சுத்தமாக இருக்கட்டும். பாருங்கள், வேஷம் கீசம் எல்லாம் அதில் தெரியும். ஓகே, வயிற்றுச்சல வயிறு எரியுது, என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ஆளுங்களை வந்து ஃபோன் பண்ணி கூட பேசி கவனிக்காத ஆளுங்க எப்படி இருக்க போகிறாங்க ஃப்யூச்சர்? கடவுள்னு ஒருத்தர் இருக்கானா இல்லைன்னு கூட சந்தேகமாக இருக்குது. அவ்வளோ கோவம் வருது. நான் என்னென்னமோ பேசி இன்னும் பேசிட்டேன், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க தங்கச்சியை, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. சரி பாய் சொல்லு.
பாய்.
பாத்ரூம் போய் சாப்பிட்ணும், டைம் ஆகுது.
எந்த கொல்லி எந்த எச்சி.
சரி சரி, ஓகே ஓகே, பாய்.
பாய்.